நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரெடிமேடு மாவு. அதாவது பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சப்பாத்தி, ரெடிமேட் பூரி, ரெடிமேடு புரோட்டா, இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெடிமேடு ஃபுட் இருக்குது. நம்ம வீட்டில் வந்து வாங்கி சா உடனே ரோஸ்ட் பண்ணி மட்டும் சாப்பிட்டா போதும். அந்த மாதிரி ஏகப்பட்ட ரெடிமேடாக இருக்குது. அது சாப்பிடலாமா கூடாதான், அதான் இன்னைக்கு கண்டென்ட். ஓகே, இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வாங்குற மாவுல மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சேர்ப்பாங்க. அந்த ஈஸ்ட் எதுக்கு சேர்க்குறாங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாகும். அதாவது ஒரு மாவு போட்டோம்னா குவான்டிட்டி லெவல் அதிகம். அந்த ஈஸ்ட் சேர்க்கறனால ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட்டை நம்ம ஹீட் பண்ணி சாப்பிட்றனாலே ஹோட்டல் ஃபுட்டில் வந்து அது ஃபுட் பாய்சன் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. இதே இது ரெடிமேடு மிக்ஸில் பண்ணுறது என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் மிக்ஸ் பண்ணுறாங்க, ப்ளஸ் கெட்டு போகாமல் இருக்கு கால்சியம் சிலிகேட்னு ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. இது என்ன பண்ணுறாங்க, கெட்டு போகாமல் லாங் டைமாக இருக்கிறக்காண்டி யூஸ் பண்ணுறது. ஸோ இதுவும் மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்ட்டு டபுள் மடங்கு டபுள் மடங்கு ஆகி இன்னொன்று நாள்படுது. அந்த ஈஸ்டோட தன்மையும் கொஞ்சம் நாள்படுது. இது போக கால்சியம் சிலிகேட் அது கா ஓரளவுக்கு பாதுகாக்கிற கெட்டு போகாமல் பாதுகாக்கிறனால நம்ம ஒரு டைமில் ஹீட் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ ஹீட் பண்ணி சாப்பிட்றனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அது ஃபுட் பாய்சனோ நம்ம உடம்பு ஜீரண சக்தியோ ஏதாவது ஒன்று சைடு எஃபெக்ட் உண்டாகும். இதனால நம்ம வாந்தியோ பேதியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் வர வாய்ப்பு அதிகம். ஸோ இதை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் எல்லாருமே வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம எதுவும் ஈஸ்ட்டோ எதுவுமே எந்த ஒரு கெமிக்கல் கட்ட வைக்க மாட்டோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம மாவு புளிக்கிற கூட நம்ம நம்ம நார்மலாக கை யூஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அது புளிச்சிடும். ஸோ வெளியே வந்து என்னென்ன கெமிக்கல் என்ன மிக்சிங் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ கெட்டு போகாமல் இருக்குது, கண்டென்ட் கெமிக்கல் போடுறாங்க, டேஸ்ட்டுக்கு நிறைய கெமிக்கல் போடுறாங்க. ஸோ டோட்டலாக இதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.